Hi guys, நான் உங்கள் அருண். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். ரொம்ப நாள் கேப் விட்டுருச்சு, மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது நம்ம நண்பர் மகி, இவரும் யூடியூபர் தான். நானும் இவரும் சேர்ந்து இன்றைக்கி ஒரு வீடியோக்காக வந்திருக்கோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் பக்கத்துலேயே, பவானிசாகர் பக்கத்தில் நாள் ரோடுங்கிற ஒரு ஏரியாவில் 108 குமரன் சொல்லி ஒரு முருகர் கோயில் இருக்குது. இது வந்து ரொம்ப பிரபலமான கோயில். இந்த லோக்கலில் இருக்கிற மக்களுக்கு மட்டும் தெரியும். நிறைய பேர் அந்த அளவுக்குலாம் இதை யாரும் பப்ளிஷ் படுத்தலை. பட் இது வந்து ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே இருக்க கோயில், அதிகமாக அலௌடு இல்லாதனால யாரும் உள்ளே போனதில்லை. இந்த மாதிரி தைப்பூசம் விசேஷ நாட்களில் மட்டும் உள்ளே போய் சிறப்பு பூஜைகள்லாம் பண்ணி அன்னதானம்லாம் பண்ணுறாங்க லோக்கலில் இருக்கிற கிராமத்தில். இங்கே அண்ணா நகருங்கிற ஒரு கிராமத்தில் இருந்தால் இப்போ உள்ளே போக போகிறாங்க. நாங்களும் அவங்க கூட தான் போக போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேனலில் வீடியோ போட்டு. மறக்காமல் கன்டினியூ பண்ணிக்கோங்க, இனிமேல் வீடியோஸ் கண்டிப்பாக வரும். சரி வாங்க உள்ளே போகலாம். இங்கே இந்த கோயிலில் இருந்தால் இப்போ ஸ்டார்ட் பண்ணி கிளம்பிட்டாங்க. நாங்கள் பின்னாடி போக போகிறோம் அப்படியே. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்தலாம்.
மெதுவாக பற்ற வச்சு அப்படியே விடுங்க மக்களே.
Let's go.
அந்த அண்ணா நகர் தாண்டி நீங்கள் வந்த உடனே அந்த வேகத்தாடைக்கு பக்கத்தில் இருக்கிற லெஃப்ட் சைடு கட்டு இதுதாங்க. இப்படி வந்தீங்கன்னா ரைட் சைடு கட்டு. பவானிசாகரில் வந்து நாடு ரோட்லேருந்து வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடு கட்டு. இப்போ அந்த கல்லெல்லாம் எடுத்து போட்டிருக்காங்க பாருங்கள் மக்கள். இப்போ அந்த வழியாக தான் உள்ளே போக போகிறோம். கரெக்டாக அடையாளம் பார்த்தீங்கன்னா இங்கே பண்ணாரி 20 கிலோமீட்டர் அப்படிங்கிற ஒரு கிலோமீட்ரு பலகை இருக்கும். அதுக்கு பக்கத்தில் தான் கல்லெல்லாம் எடுத்து விட்டாங்க. போகலாம் கைஸ். இதுதான் அந்த ஃபாரஸ்ட் என்ட்ரன்ஸு. இப்போ என்ட்ரன்ஸ் ஆகி வந்து ஒரு 4-5 பைக்கு, அதுக்கப்புறம் டிராக்டருன்னு சொல்லி எல்லோரும் போயிட்டுருக்கோம். இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்னு தெரில. இன்னும் பக்கத்தில் வந்துருச்சு. அந்த நான் உங்களுக்கு வரும்போது ஒரு மலை காட்டினேன் பார்த்தீங்களா, அந்த மலைக்கு பக்கத்தில் தான் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. வாங்க போய் பார்ப்போம்.
கைஸ் இப்போ நாங்கள் அந்த கோயிலுக்கு பக்கத்தில் அடிவாரம் வந்துட்டோம். இதோ பின்னாடி பேக்ரவுண்டில் தெரியுது பார்த்தீங்களா, அந்த மலை தான். அங்கே தான் அந்த 108 குமரர் கோயில் இருக்குது. காட்டுக்குள்ளே ட்ராவல் பண்ணி வந்துட்டோம். நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப ரிஸ்க் எடுத்து டிராக்டரில் பைக்லலாம் வராங்க. நான் உங்களுக்கு வீடியோ ஃபுட்டேஜில் காமிக்கிறேன். சரி வாங்க மேலே என்னென்ன இருக்குங்கன்னு சொல்லி நான் மேலே போய் டீட்டெயில் சொல்கிறேன்.
மேலே நிறையா குகைகள் இருக்கிற மாதிரி இங்கே இருக்கிற மக்கள் சொல்கிறாங்க. கரெக்டாக வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் வர்றங்காட்டிக்கு நம்மளுக்கு எது என்ன அப்படிங்கிறது சரியாக தெரிய மாட்டேங்குது. இப்போ நம்ம அப்படியே மேலே போயிட்டு அங்கே யாராவது இருந்தாங்கன்னா இவரோட சேனல்லையும் சரி என்னோடய சேனல்லையும் சரி கேட்டு சொல்கிறோம்.
சேனல் சரி,
வாங்க போகலாம்.
மறக்காமல் நண்பரோட சேனலையும் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. மகி யூடியூபர் நல்லா நல்லா பிளான் பண்ணி பண்ணிகிட்ருக்காப்புல. ட்ராவல் பிளாக்ஸ் தான் நிறைய பண்ணிட்டுருக்காப்புல. இன்ஸ்டாலேயும் பேஜ் இருக்குது அவரோட, மகி யூடியூபர் தான். ரெண்டுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க.
நீங்கள் ஏன் திடீர்னு இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஏன்னா இப்போது இன்றைக்கி எல்லா முருகர் கோயில்லையுமே விசேஷமாக தான் இருக்கும் தைப்பூசங்கிறதுனால. பட் எல்லா கோயிலுமே நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்ச கோயில் தான். இந்த மாதிரி கோயில்கள் வந்து ரொம்ப பழமையான கோயில்கள், நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கும். இங்கே லோக்கலில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். மேக்ஸிமம் நம்ம சேனல் பற்றி, நம்ம சேனலில் அந்த மாதிரி வீடியோஸ் தான் போட்டிருப்பேன். அதிகமாக எதுவும் தெரியாமல் இருக்கிறத பற்றி தான் போய் ட்ராவல் பண்ணி போட்டிருக்கோம். அதனால தான் இந்த வீடியோவும். நீங்கள் வரணும்னு நினச்சா கூட இந்த மாதிரி ஏதாவது விசேஷ நாட்களில் தான் இங்கே உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. அதனால் அந்த மாதிரி நாட்கள் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா இங்கே வந்துட்டு போகலாம். நீங்கள் லோக்கலில் இருக்கிறவங்ககிட்ட விசாரிச்சிங்கன்னா, பவானிசாகர் சத்தியமங்கலம் சைடில் பவானிசாகரில் விசாரிச்சிங்கனாலே தெரியும். தொப்பம்பாளையம் இங்கே அண்ணா நகரில் ஏரியாவில் இருக்கவங்ககிட்ட இந்த கோயில் எப்போ அலோவ் பண்ணுவாங்கன்னு விசாரிச்சிங்கனாலே தெரியும். அதுக்கு இந்த கோயில் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால தான் நாங்கள் வந்திருக்கோம். சரி வாங்க கோயில்கிட்டே போய் பார்த்தரலாம்.
ஆமாம், போட்டு இது பண்ணிக்கோங்க.
கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இடத்துல டிராக்டர் நிறுத்திட்டாங்க. சமையல் செய்யறதுக்கு, அன்னதானத்துக்கான சமையல் செய்கிற பொருட்கள்லாம் இங்கே இறக்கிட்டு சின்ன சின்ன பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு மேலே அப்படியே போகிறாங்க. வண்டி இதுக்கு மேலே போகாது. இங்கேருந்து நம்ம நடந்து தான் போகணும். பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ரோடு பயங்கரமாக இருக்குது. ரோடே இல்லை, காட்டு வழி தான். இந்த மாதிரி ஏரியாக்குள்ளே போய் தான் அந்த முருகரை பார்க்கணும். முன்னாடி எல்லாம் நடந்து போயிட்டுருக்காங்க. சரி வாங்க நம்மளும் மேலே போவோம். நம்ம அந்த பவானிசாகர் கிட்டே இருக்க ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கிற கோயிலேருந்து மேலே இருந்து அந்த வியூ பாயிண்ட். இதுதான் அண்ணா நகர் ஏரியா. நாங்கள் இப்போ இந்த வழியில் தான் வந்தோம். அங்கேருந்து மெயின் ரோட்லேருந்து இப்படியே உள்ளே வந்திருக்கோம். இங்கே கொண்டு வந்து இந்த டிராக்டர்லாம் நிறுத்தி அங்கே சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் இதே வழியில் அப்படியே கோயிலுக்கு இங்கே வந்திருக்கோம். மேலே வியூ செம்மையாக இருக்குது. வெயிலாக இருந்தாலும் வியூ செம்மையாக இருக்குது.
குமரன் குன்று கோயிலுக்கு
டேம், பவானிசாகர் டேம் அங்கே தெரியுது பாருங்கள் ரைட் சைடு.
போட்டு அப்படியே கையோட அப்படியே உள்ளேயும் போட்டு
குறும்பகுளத்துக்கு தொப்பங்குளத்துக்கு ஒரு கனெக்ஷன் இருக்குதுங்க.
தொப்பமாத்துக்காரருக்கு
தொப்பமலத்துக்காரருக்கு ஒரு உரிமை இருக்குதுன்னு சொல்லிட்டு குறும்பலையில் போக வர குதிரையில் போவாங்களாமா.
ஓ சரி. ஓ சரி.
ஒரு நாள் வந்து நைட்டில் வரும்போது இங்கே நைட்டு ஆனங்காட்டி இங்கேயே இருந்துட்டார். இடையில நரி இருக்குன்னு சொல்லி போட்டு இங்கே வந்து சும்மா தண்ணி தான் இருந்துருக்குங்க. தண்ணி பச்சை தண்ணியில் மழை பெஞ்ச தண்ணி இருந்ததுங்காட்டி துண்டு வேடி திரித்து போட்டு திரி மாதிரி பச்சை தண்ணியில் விளக்கு போட்டாராமா, எரிஞ்சுதாமா.
மழை பெஞ்சு தண்ணி இருந்து
அதுதான் ஒரு சக்தி. அந்த சக்தியை வச்சு தான் 108 குமாரர் சொல்லி முருகனை வச்சு கும்பிட்டு வந்துடுறாங்க. அப்போ இருந்தது
சரி
ஒரு கிட்டத்தட்ட இது எத்தனை வருஷங்கண்ணா இருக்கும்?
இருக்குங்க ஒரு 10.
நாங்கள் வந்து இப்போ எங்கள் தலைக்கட்டுக்கு 100 வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறாங்க.
நாங்கள் எங்களுக்கு தான் 50 ஆகி போச்சு.
சரிங்க.
எங்களுக்கு தான் 50 ஆயிருக்கு.
இப்போ நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 45 வருஷம் ஆச்சு.
எங்கள் அப்பங்காலத்துக்கு அடுத்து எங்கள்
50 ஆகி போச்சு.
சரி.
அப்பா
50 ஆயிருக்கு.
50 ஆச்சு.
காலத்துக்கு
50 ஆயிடுச்சு.
நீங்கள் எங்களுக்கு விட ஒரு 5 வருஷத்துக்கு முன்னே, நாங்கள் ஒரு
நாங்கள் வந்து 50 75 75 நீ 2-3 வருஷம் கழிச்சு வந்துருக்கிறீங்க அவரு.
எங்க
சரி சரிங்க.
இதெல்லாம் ஒரு 100 வருஷத்துக்கு மேலே இருக்குங்க.
அப்பா காலத்துல நடந்ததுங்களாம் அது.
100 வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
100 வருஷம்.
சரி.
அவங்க அப்பா சிறுசாக இருக்கும்போது கூட சொல்லியிருக்காருல்ல,
அவங்க அப்பா காலத்துல நடந்தது.
ஆனால் சிலையெல்லாம் பார்க்கும்போது ஒரு 600 700 வருஷம் அந்த காலம் மாதிரி இருக்கு.
அப்பா காலத்தில். ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி அப்போ அடித்தது தான், படிச்சது.
நீதியுள்ள குமார் நீர்லயே விளக்கறியோன்னு
கண்டிப்பாங்க. ஆனால் சுற்றியெல்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன சிலையெல்லாம் வச்சுருக்காங்க.
நீதியுள்ள குமாரர், அது எல்லாம் 108 குமாரன்னு சொல்லிட்டு 108 கணக்கு வேணுங்கள, அதுக்காக 108 வச்சுட்டு முருகன் இங்கே வச்சுருக்காங்க.
ஓ அதுக்காக. சரிங்க.
குதிரையில வந்துட்டு கீழே அது
சரி சரிங்க. இதுக்கு ஆப்போசிட்டில் இங்கே சிலை.
அது வந்து இந்த ஏரியாவில் காட்டு பண்ணிக்குதுங்க.
ஆமாங்க.
அதுக்காக ஒரு அதைய துணை சாமியை வச்ச மாதிரி,
பாதுகாப்பு.
ஓ, துணை சுவாமியா?
எதிர்சாமி அது மாதிரிங்க அப்படின்னு வச்சுக்கோங்க.
ஓகே ஓகேங்க. ரைட் ரைட். சரி ரைட்டுங்க.
உள்ள பக்கம் ஒன்று உள்ள பக்கம் ஒன்றுன்னு அவங்களா வந்துட்டு இருந்தாங்களாமா.
நீதியுள்ள குமாரராக இருந்தால் நீர்லேயே விளக்கறின்னு எரிஞ்சுதுங்களாமா.
சரி, சரி.
மலை ரொம்ப பெரிய மலையாமா.
அந்த சக்தி, சக்தி
ம்.
இதுக்குள்ள வந்து போது நரி துரத்திட்டு வந்ததுமே உள்ள பூந்தவர் நீதி உள்ள குமார் நீர்லயே விளக்கறியோன்னு அந்த
சரி, சரிங்க.
அந்த துண்டு வேடியில் ஓட்டுறது.
தீபம் வந்து அந்த அதில் போட்டு நீர்லயே விளக்கறிஞ்சுதாம்மா.
சரி, சரி, சரி.
அதை வந்து காலங்காலமாக இப்போ செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எங்கள் அப்பா காலத்துலேருந்து செஞ்சுட்டு
செஞ்சிட்ருக்கேன்.
அப்போ வந்துங்க
இருக்கிறாங்க.
சரி, சரி, சரி.
இப்போ வந்து வர்றாங்க பலாபலத்துக்காரில், அவங்க சும்மா பருப்பு ஒரு சாப்பாடு ஒன்றா செஞ்சு உருண்டை பிடிச்சி
ஆ. ஆ. சரி, சரி. ஆ.
புரட்டாசி மாதம் வர்றாங்க.
புரட்டாசில.
உருண்டை பிடிச்சி உருண்டை உருண்டையாக சாப்பாடு வச்சு அப்படியே சாப்பிட்டு போகிறது தான்.
சரி, சரி. ம். சரி, சரி.
அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இப்பவும் பண்ணுறாங்க, அதையே
ஆ.
பச்சை பானையில் குழம்பு வச்சு.
சரி, சரி, சரி.
செய்கிறாங்க. அதையே எல்லாம் கலக்கி உருண்டை பிடிச்சிருவாங்க.
ஆ. ஒரு நாள்.
உருண்டை பிடிச்சி உருண்டை பிடிச்சி வச்சுட்டு அதை சாப்பிட்றாங்க.
ஓ! சரி, சரி. அதை படைக்கிறாங்க சாமி.
ஆமாம், படைக்க சாமிக்கு படைச்சி கும்பிட்டு போகிறாங்க.
ஓ! சரி. சரிங்க.
காவாய் கைலை போட்டுகை கைலை மலையானே போற்றி போட்டுகை ஸ்ரீ மகா ஜெய் கற்பக விநாயகம் பஜே மகா கணபதி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அன்னை ஆதிபகா சக்திக்கு ஜெய். ஓம் தி மகா வாக சர்வன்ய சர்வநாஜே நமோ நமகந்தி மகா ஜெகதீ சர்வன்யாஜே நமோ.
எடுக்காம தெளிவாக எடுக்காம சீக்கிரம்.